Hello guys, எல்லோருக்கும் வணக்கம். SSC CONSTABLE GD 2025 அதுக்குண்டான வந்து நோட்டிஃபிகேஷன் வந்திருக்கு. ஸோ SSC சொன்ன மாதிரியே வந்து செப்டம்பர் 5 வந்து நோட்டிஃபிகேஷன் விடுன்னு அதில் அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ அதே போல் வந்து அனௌன்ஸ் பண்ணது போலே வந்து இப்போ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு. மொத்தமாக வந்து 39,481 போஸ்ட் வந்து இப்போ அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து டெனன்டிவ் தான், இது நிச்சயம் வந்து மாறும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் basic information A to Z நம்ம வந்து ஃபுல்லாகவே பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல வந்து நம்ம வந்து பார்க்குறது பார்த்திங்க அப்படின்னா வந்து டேட்டோட இந்த கொடுத்துருக்க பேசிக் டேட்டாஸில் வந்து இதில் பாருங்கள், இன்றைக்கி தான் வந்து 5/9/2024லேருந்து 14/10/2024. ஸோ இந்த டேட் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைன் அப்ளிகேஷன் வந்து பண்ணலாம். 14/10/2024 நைட்டு 11 மணி வரலும் லாஸ்ட் டேட்டுன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால் வரலும் நீங்கள் வெயிட் பண்ணவே கூடாது. லாஸ்ட் அந்த 10-15 நாள்லாம் பார்த்தீங்கன்னா சர்வர் ரொம்ப பிஸியாக இருக்கும், உங்களால் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா இது ஆல் இண்டியா லெவலில் இருக்கக்கூடிய எக்ஸாம்னால. ஸோ லாஸ்ட்டு 2-3 இயர்ஸோட எக்ஸ்பீரியன்ஸில் நான் வந்து சொல்கிறேன், பசங்க சர்வர் பிஸியாக இருந்தனால அட்டன் பண்ண முடியாமல் போயிருக்காங்க. ஸோ அதனால் இதில் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். முன்கூட்டியே, அதாவது இந்த 5லேருந்து 20 தேதிக்குள்ளேயே வந்து நீங்கள் வந்து கிளியராக முடிவு பண்ணிடணும், எதுக்கு பண்ணணும் எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத. ஓகே, அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒவ்வொரு இதை வந்து கொடுத்துருக்காங்க. SSC staff selection commission இந்த இது பேசிக்கான பிஎஸ்எஃப்னா என்ன, சிஆர்பிஎஃப்னா என்ன, இது எல்லாமே இருக்குது. இதில் முக்கியமானது பார்த்திங்க அப்படின்னா இது வரலும் போன எக்ஸாம் வரலேருந்து என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரீஜனல் லாங்குவேஜ் இந்த 13ஐயும் வந்து அதுலேயும் வந்து கொஸ்டின் பேப்பர் வரும். ஆன்லைன் கம்ப்யூட்டர் பேஸ்டு எக்ஸாமினேஷன் தான் இது. ஓகே, ஸோ இதில் வந்து தமிழ்லேயும் வந்து எழுதலாம். லாஸ்ட் இயர் பசங்க வந்து தமிழில் எழுதுனாங்க. அது வந்து ஒரு விதமான வரப்பிரசாதம். ஓகே, ஸோ total vacancy பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிஎஸ்எஃப்க்கு வந்து இவ்வளோ இருக்குது, பிஎஸ்எஃப், சிஎஸ்எஃப், சிஆர்பிஎஃப் இது எல்லாமே இருக்குது. இது 39,481 போஸ்ட் வந்து இருக்குது. ஓகே, இது வந்து ஆல் இண்டியா லெவலில். பட் இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா ஸ்டேட் வைஸ் பிரிப்பாங்க. தமிழ்நாட்டுக்கு வந்து இதுக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் வந்து அலோகேட் பண்ணுவாங்க. மினிமம் வந்து பார்த்திங்கன்னா 1000லேருந்து 1800 இந்த லெவலில் ஏதோ ஒரு ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவ்வளோ கம்மியாக அப்படின்னு நீங்கள் வந்து யோசிச்சாதீங்க. இதுவே வந்து காம்படிஷன், ஏன்னா அவேர்னஸ் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறனால காம்படிஷன் வந்து அந்தளவுக்கு வந்து கிடையாது, ரொம்ப போட்டா போட்டிலாம் கிடையாது. இப்போ தமிழ்நாட்டில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து 100 மதிப்பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 80 to 85 mark இல்லை 87 மார்க் எடுத்தால் தான் வந்து சக்ஸஸ் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. இப்போ இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 160 மதிப்பெண்ணுக்கு வந்து 100 to 120 எடுத்திங்கன்னா நினச்ச ஜாப் வந்து கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்குது. ஸோ அவேர்னஸ் கொஞ்சம் கம்மி தான். அதனால் வேகன்சியை பற்றி நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக யோசிக்கக்கூடாது. இந்த எக்ஸாம் வந்து தகுதியான எல்லாருமே வந்து அப்ளை பண்ணணும். ஆனால் குரூப் 4, குரூப் 2 இந்த மாதிரி படிக்கிற பசங்களாம் அப்ளை பண்ணி நீங்கள் வந்து கட் ஆஃப் வந்து அதிகப்படுத்திடாதீங்க. அது மற்ற பசங்களுக்கு வந்து ரொம்ப பிரச்சனையை ஏற்படுத்திடும். ஓகே, ஸோ இதில் வந்து நான் முன்னாடி சொன்னது போல் வந்து வேகன்சி பார்த்தீங்கன்னா டெனன்டிவ் தான் இங்கே கொடுத்துருக்காங்க, ஒரு தற்காலிகமானது. இது கண்டிப்பாக மாறுமானா நிச்சயம் மாறும். ஒவ்வொரு முறையும் என்னுடைய அனுபவத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு முறையும் மாறிடு. லாஸ்ட் இயர் கூட பார்த்தீங்கன்னா 25ல் ஸ்டார்ட் ஆச்சு, இப்போ 45, 50க்குள்ள வந்து நிற்கிது. ஓகே, ஸோ வந்து நிச்சயம் வந்து இந்த வேகன்சி வந்து சேஞ்ச் ஆகிட்டே தான் இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து பெருசாக கேர் பண்ணுங்கிற அவசியம் இல்லை. இந்த எக்ஸாம் அப்ளை பண்ணும் அட்டன் பண்ணும் அப்படிங்கிறதுல வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா age தான் வந்து ரொம்ப முக்கியமான ஃபேக்டராக இருக்கும். நீங்கள் வந்து நிறைய பேர் வந்து age எனக்கு நான் தகுதியான ஆளா அப்படின்னு நீங்கள் வந்து சோதிப்பீங்க. அப்படி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா உங்களுடைய டேட்டா பொறுத்த வந்து இந்த மாதிரி 1/1/2025. ஓகே, இதுலேருந்து நீங்கள் வந்து கால்குலேட் பண்ணணும். அப்படி கால்குலேட் பண்ணும்போது நீங்கள் வந்து ஓசியாக இருந்தீங்க அப்படின்னா வந்து 23 வயசுக்குள்ளே இருக்கணும். ஓகே, இதே வந்து ஓபிசியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 3 இயர்ஸ் வந்து ரிலாக்ஸேஷன் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து 26க்குள்ளே இருக்கணும். அது எஸ்சி எஸ்டி இந்த கேட்டகரியில் இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து 5 இயர் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து 28க்குள்ளே வந்து இருக்கணும். ஓகே, நீங்கள் இந்த age கால்குலேட் பண்ணும்போது இதை வந்து ஞாபகம் வச்சுக்கணும். ஒன்று இங்கே இந்த பிஃபோர், ஓகே, இதுக்கு முன்னாடி 2/1/2002, இதுக்கு not before, இதுக்கு முன்னாடி பிறந்திருக்கக்கூடாது. ஓகே, 1/1/2007, ஓகே, இதுக்கு அப்புறம் வந்து பிறந்திருக்கக்கூடாது. இந்த இடைப்பட்ட நாட்களில் இல்லை வருடத்தில் ஏதோ ஒரு நாளில் பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்கள் தகுதியான ஆள். ஸோ அப்படி நீங்கள் கால்குலேட் பண்ணும்போது இதையும் நீங்கள் வந்து மென்ஷன் பண்ணிக்கோங்க. ஓபிசி இருந்தால் என்ன, எஸ்சி எஸ்டி என்னென்ன என்ன, இதையும் நீங்கள் வந்து மனசில் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்தது நீங்கள் என்சிசி கேண்டிடேட்டாக இருந்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதில் வந்து இங்கே முக்கியமான crucial date for this purpose 1/1/2025. இந்த டேட்டுக்குள்ளே வந்து நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், however till the verification of the NCC certificate bonus marks will be awarded provisionally as per the claim of the candidate in the online application form. இதில் என்னென்னா குருஷியல் டேட்டுக்குள்ளே இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 1/1/2025க்குள்ளே அந்த சர்டிஃபிகேட் வந்து வாங்கக்கூடிய ஆளாக இருக்கணும். The crucial date for this purpose will be 1/1/2025 கிளியராக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் இது வரலும் வாங்கலை, இனிமேல் தான் வந்து சி சர்டிஃபிகேட் இதெல்லாம் வந்து அட்டன் பண்ண போகிறீங்கன்னா அப்ளை பண்ணும்போதே நீங்கள் என்ன பண்ணிடுன்னா என்கிட்ட என்சிசி சர்டிஃபிகேட் இருக்குது அப்படின்னு டிக் பண்ணிடுங்க. ஓகே, அப்படி பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மார்க் கிடச்சிரும். அப்படி இல்லாட்டி வந்து ஃப்யூச்சரில் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு கிடையாது. நீங்கள் வந்து சி சர்டிஃபிகேட் இருந்துச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 5% டோட்டல் மார்க்கில் 5%. இப்போ டோட்டல் மார்க் எவ்வளோன்னா 160 அப்படின்னா 5% என்னவாயிரும் அப்படின்னா உங்களுக்கு வந்து 2 8 மதிப்பெண் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். 8 மதிப்பெண்ங்கிறது ரொம்ப ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் ஏற்படுத்தும். ஸோ அதே போல் தான் வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு வந்து 6%, இதுக்கு வந்து 2% என்சிசி ஏபியும் பியும் இந்த மாதிரி வச்சுருந்தா. ஓகே, ஸோ அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா இதோட எக்ஸாமோட டீட்டெயில்ஸ் பார்க்கும்பொழுது மொத்தமாக உங்களுக்கு வந்து 80 கொஸ்டின் இருக்கும். இதில் வந்து 4 பார்ட்டாக B A B C D அப்படின்னு இருக்கும். ரீசனிங்கில் வந்து 20 கொஸ்டின் இருக்கும். ஓகே, ஒவ்வொரு கொஸ்டினுக்கு வந்து 2 மதிப்பெண், நீங்கள் மொத்தமாக வந்து 40 மதிப்பெண். ஜென்ரல் நாலேஜ் அவேர்னஸில் பார்த்தீங்கன்னா 20 கொஸ்டின் இருக்கும், ஒரு கொஸ்டினுக்கு 2 மதிப்பெண் 40. மேக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 20. மேக்ஸ்லாம் வந்து ஈஸி, ரொம்ப ரொம்ப ஈஸியான கொஸ்டினாக தான் இருக்கும். ஆனால் தமிழில் இருக்கனால இன்னும் உங்களுக்கு தெளிவாகவே தெரியும் தமிழில் படித்த பசங்களுக்கு. ஸோ அதுலேயும் வந்து 20 கொஸ்டின் 40 மார்க்கு. இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா வந்து 20 கொஸ்டின், உங்களுக்கு வந்து ஒரு கொஸ்டினுக்கு 2 மார்க்கு 40 மார்க். ஓகே, ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷை தவிர மற்ற இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தமிழில் இருக்குது. ஏன்னா இங்கிலீஷ் பாட்டு இங்கிலீஷில் தானே இருக்கும். ஓகே, ஸோ இது எல்லாமே வந்து இங்கே மென்ஷன் பண்ண மாதிரி தமிழில் இருக்கும். இதில் கவனத்தை நீங்கள் வச்சுக்கணுங்கிறது என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த நெகட்டிவ் மார்க். ஓகே, ஒரு கொஸ்டின் ராங்காக இருந்துச்சு அப்படின்னா வந்து கால் மதிப்பெண் வந்து உங்களுக்கு வந்து என்னவாயிரும் அப்படின்னா மைனஸ் பண்ணுவாங்க. ஓகே, நீங்கள் வந்து ஒரு 10 கொஸ்டின் அட்டன் பண்ணுறீங்க அப்படின்னா வந்து 4 கொஸ்டின் ரைட் ஆகுது அப்படின்னா உங்களுக்கு வந்து 8 மார்க்கு 8 மதிப்பெண் கிடச்சிரும். 6 கொஸ்டின் வந்து தப்பாகுது அப்படின்னா ஒரு கொஸ்டின் கால் மார்க்கு, அப்போ 6 கொஸ்டினுக்கு வந்து 1.5 மார்க் போயிடும். அப்போ 8.5 வந்து 8 மதிப்பெண் மொத்தம் வாங்கியிருக்கிற மார்க்கில் வந்து மைனஸ் பண்ணுவாங்க. 1.5 மதிப்பெண் போயிடுச்சு அப்படின்னா உங்களுக்கு வந்து 6.5 மதிப்பெண் வந்து மிச்சம் இருக்கும். ஓகே, ஸோ எவ்வளோ கொஸ்டின் அட்டன் பண்ணுறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதில் நெகட்டிவ் இல்லாமல் பார்த்துக்கிறதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரு விஷயம். ஓகே, அடுத்தது வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஃபிசிக்கலில் வந்து ரொம்ப ரொம்ப சிம்பிள். தமிழ்நாடு போலீஸ் மாதிரி வந்து லாங் ஜம்ப், ஹை ஜம்ப் அந்த மாதிரிலாம் ஒன்றும் கிடையாது. நீங்கள் வந்து மேல் கேண்டிடேட்டாக இருந்தீங்கன்னா 5 கிலோமீட்டர் வந்து 24 மினிட்ஸில் வந்து ஓடணும். ஓட முடியுமானா நிச்சயம் பாசிபிள், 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 பாசிபிள். ஃபீமேலாக இருந்தீங்க அப்படின்னா 1.6 கிலோமீட்டர் வந்து 8.5 நிமிஷத்துக்குள்ள ஓடணும். ஓகே, ஸோ இதையும் வந்து பாசிபிளானால் நிச்சயம் வந்து பாசிபிள். ஓகே, இது வந்து பார்த்திங்க அப்படின்னா லடாக்கு இந்த ஏரியாவில் இருக்கவங்களுக்கு. ஸோ அதை பற்றி நமக்கு தேவையில்லை. இதுதான் வந்து ஃபிசிக்கலுக்கு உண்டான பேசிக்கான விஷயம். அடுத்ததும் பார்த்திங்கன்னா முக்கியமானது height வந்து ஒரு பெரிய ப்ராப்ளமாக இருக்கும். ஸோ அதோட டேட்டாஸ் பார்த்தோம் அப்படின்னா மேல் கேண்டிடேட்னா எந்த கேண்டிடேட் இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து எஸ்சி எஸ்டி எதுவாக இருந்தாலும் சரி, ஓபிசி இருந்தாலும் சரி, ஓசி இருந்தாலும் எதுவாக இருந்தாலும் சரி, மேல் கேண்டிடேட் வந்து மினிமம் வந்து 170 சென்டிமீட்டர் இருக்கணும். ஃபீமேல் கேண்டிடேட் பார்த்தீங்கன்னா 157 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். ஓகே, இதுவே நீங்கள் வந்து எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா, சாரி இங்கே வந்து <clears throat> எஸ்டியை மட்டும் வரணும். எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா மேல் கேண்டிடேட் 162.5 இருக்கணும். ஃபீமேல் வந்து 160 இருந்தாவே போதுமானது. ஸோ இது வந்து ஃபிசிக்கலுக்கு உண்டான பேசிக்கான இன்ஃபர்மேஷன். ஓகே, ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா செஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பெண்கள் கிடையாது, ஆண்களுக்கு மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா <clears throat> சாதாரண நிலையில் வந்து 80 சென்டிமீட்டர் இருக்கணும். விரிவரைக்குள்ளே வந்து பார்த்திங்கன்னா மினிமம் 85 சென்டிமீட்டர் வந்து இருக்கணும். இதே எஸ்டியாக இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து சாதாரண நிலை 76, விரிவடையும் போது வந்து 80 இதுவும் வந்து 81 வந்து இருக்கணும். ஓகே, வெயிட் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டுக்கு ஏற்ற வெயிட் இருக்கணும் அப்படிங்கிறது இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஓகே, ஸோ இதுதான் வந்து பேசிக்கான இன்ஃபர்மேஷன். இது ரிகார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நோட்டிஃபிகேஷன்லேருந்து நீங்கள் அப்ளை பண்ணுறது வந்து நிறையா நான் ஒரு 10 வீடியோஸாக அது நிச்சயம் போடுவேன். இதில் நீங்கள் கவனம் வச்சிருக்க வேண்டியதுன்னு பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணும்போது நீங்கள் வந்து எந்த ஃபோர்ஸை வந்து சூஸ் பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது தான். ஓகே, அது வந்து ரொம்ப பெரிய ஃபேக்டர். அது வந்து உங்களைய அடுத்த ஒரு 20-30 இயர்ஸ் செலக்ட் ஆனதுக்கப்புறம் நீங்கள் வந்து எப்படி வேலை பார்க்க போகிறீங்க, என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கு வந்து ஏற்கனவே நிறைய டைம் நான் வீடியோஸ் போட்டிருக்கேன். இந்த முறையும் நான் வந்து போடுவேன். ஓகே, பிஎஸ்எஃப் சூஸ் பண்ண போகிறீங்களா, சிஆர்எஃப் சூஸ் பண்ண போகிறீங்களா, சிஎஸ்எஃப் பண்ண போகிறீங்களா, பிஎஸ்எஃப் பண்ண போகிறீங்களா, எஸ்எஸ்பி பண்ண போகிறீங்களா, அசாம் ரைஃபிள் பண்ண போகிறீங்களா, ஓகே என்சிபி பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறது, ஐடிபிபி பண்ண போகிறீங்களா அப்படிங்கிறது இருக்குது. ஓகே, ஸோ இதில் எது பண்ண போகிறீங்க அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஃபஸ்ட்டு டிசைட் பண்ண வேண்டியது இதுதான், அதுக்கப்புறம் தான் படிக்கிறது எல்லாமே. ஓகே, இதுக்கும் வந்து நான் ஏற்கனவே நிறைய வீடியோ போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் பார்க்கலாம். இனிமேலும் நாளைக்கோ நாளான்னைக்கோ வந்து இது ரிகார்டிங் வீடியோ போடுவேன், அதையும் நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ளை பண்ணுறது ரொம்ப ரொம்ப பெட்டராக இருக்கும். All the best.